அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. நிறைய உறவுகள் கேட்டாங்க, ஆனா உங்க கடைக்கு Rayya Trends பேர் வைக்கிறதுக்கு பதிலா துபாய் ட்ரெண்ட்ஸ்னு வச்சுக்கலாம்னா, ஏன்னா அந்த அளவுக்கு துபாய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்குன்னு சொல்லி நிறைய உறவுகள் சொல்லுவாங்க. அது உண்மைதான் உறவுகளே. நம்ம கிட்ட ஏகப்பட்ட ஒன் கிராம் ஜுவல்ஸ் ஃபுல்லா வச்சிருக்கோம். ஆனா துபாய் ஜுவல்ஸுக்கு தான் நம்ம கடை ஃபேமஸ், துபாய் டிசைனுக்கு தான் நம்ம கடை ஃபேமஸ். இந்த வீடியோவையே பொறுமையா பாருங்க. இன்னைக்கு இறங்கிய ஒன் கிராம் கோல்டு சூப்பரான துபாய் டிசைன் செட்டு எல்லாம் இந்த வீடியோலயே காட்டுறேன். இந்த வீடியோவை பொறுமையா பாருங்க. இந்த செட்டுல உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு புக் பண்ணிக்கோங்க உறவுகளே. ஒரே நாள்ல டெலிவரி கொடுத்துறோம். இந்தியா முழுக்க இலவசமா டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். இந்தியா மட்டும் இல்ல, வெளிநாடுகளுக்கு நாங்க அனுப்புறோம். சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை, துபாய், பிரான்ஸ், சுவிட்சர்லாந்துன்னு எல்லா நாடுகளுக்குமே நம்மளுடைய ஒன் கிராம் ஜுவல்ஸ் எல்லாம் கொரியர் பண்ணிட்டு தான் இருக்கோம். நீங்க பாக்குற இந்த செட்டு எல்லாம் அசல் nine one six gold finishing இருக்கும். அசல் nine one six gold finishing இருக்கும். இந்த செட்டை நீங்க போட்டுட்டு ஒரு ஃபங்க்ஷன் போனாலே அந்த ஃபங்க்ஷன்ல எல்லாரும் உங்ககிட்ட கேட்பாங்க, எத்தனை பவுனுன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஃபினிஷிங் இருக்கும் உறவுகளே. இந்த செட்டெல்லாம் நீங்க அதிகமா இந்த மலபார் கோல்டு, ஜோய் ஆலுக்காஸ், ஜோஸ் ஆலுக்காஸ் நீங்க கோல்டு வாங்க போனீங்கன்னா அந்த பெரிய பெரிய ஜுவல்லரி கடைகள்ல இந்த மாதிரி டர்க்கி மாடல், துபாய் டிசைன் வச்சிருப்பாங்க. ஆனா இதை தவிர நீங்க ஒன் கிராம் ஜுவல்ஸ்ல போனீங்கன்னா நார்மல் செட்டு தான் காட்டுவாங்களே ஒழிய துபாய் செட்டு மேக்சிமம் காட்ட மாட்டாங்க. ஆனா நம்ம Rayya Trendsல ஒன் கிராம் ஜுவல்ஸ்ல அசல் nine one six gold finishing உள்ள துபாய் டிசைன் செட்டெல்லாம் வச்சிருக்கோம். மிஸ் பண்ணாதீங்க, மிஸ் பண்ணாதீங்க. தயவு செஞ்சு புக் பண்ணிக்கங்க. லிமிடெட் ஸ்டாக் தான். இந்த செட்டுக்கெல்லாம் ஒரு வருஷம் கலர் கேரண்டி கொடுக்குறோம். அழகு போல அழகு போல அழகு போல ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம், நாலு வருஷம், எத்தனை வருஷம்னாலும் இந்த துபாய் டிசைன் செட்டை எல்லாம் நீங்க யூஸ் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த செட்டு எப்ப வேண்டான்னு தோணுதோ, எப்ப உங்களுக்கு பிடிக்காம போகுதோ, எப்ப உங்களுக்கு இது வேண்டான்னு தோணுதோ, நீங்க எங்க கிட்ட ரிட்டர்ன் பண்ணிருங்க உறவுகளை. பாதி விலைக்கு, பாதி விலைக்கு, பாதி விலைக்கு நாங்களே இந்த செட்டை ரிட்டர்ன் எடுத்துக்கிறோம். இந்த செட்டை நீங்க நாலு துண்டா கட் பண்ணி கொடுத்தாலும் சரி, என்ன டேமேஜ் பண்ணி கொடுத்தாலும் சரி, இந்த செட்டு என்ன டேமேஜ் ஆனாலும் சரி, பாதி விலைக்கு, பாதி விலைக்கு, பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்கிறோம். இதுதான் நம்ம கடையோட ஸ்பெஷல். இந்தியால நீங்க எங்கனாலும் போய் ஒன் கிராம் ஜுவல்ஸ் வாங்குங்க உறவுகளே. அவங்க ஒன் கிராம் ஜுவல்ஸ உங்ககிட்ட வித்துருவாங்க, அவ்வளவுதான். ஆனா நம்ம Rayya Trendsல மட்டும்தான் வித்த பொருளை ரிட்டர்ன் எடுப்போம். அதுவும் பாதி விலைக்கு. அதுவும் எத்தனை வருஷம் கழிச்சு திருப்பி கொடுத்தாலும் ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். மிஸ் பண்ணாதீங்க. யாருக்கெல்லாம் இந்த one gram gold Dubai set வேணுமோ உடனே இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொகேஷன் வந்துடும். லொகேஷனை பிடிச்சிட்டு லொகேஷனை பிடிச்சிட்டு குடும்பத்தோட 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 வாங்க உறவுகளே, வாங்க உறவுகளே. உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.